எத்தனையோ லட்சம் பிறவிகளுக்கு ஒரு முறை தான் நம்மளுக்கு மனித பிறவி கிடைக்கும். இந்த மனித பிறவி அப்படிங்கிறது இந்த பூலோகத்துல, அதுவும் நம்ம பாரத நாட்டுல, பாரத நாட்டிலேயே தென்னாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திரு அண்ணாமலையில நம்ம போய் தரிசிக்கிற வாய்ப்பு கிடைச்சா இந்த கார்த்திகை தீபத்துக்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சரீரத்துல இந்த மனித பிறவியில நம்மனால எவ்வளவுக்கு எவ்வளவு திரு அண்ணாமலை கிரிவலம் போக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க போறது ரொம்ப முக்கியம். நீங்க கிரிவலம் போறீங்க அப்படின்னா அந்த பலன் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய பித்ருக்கள், முன்னோர்கள், உங்களுடைய குழந்தைங்க, உங்களுடைய வம்சம், இந்த மாதிரி பல பேத்துக்கு அதனுடைய புண்ணிய பலன்கள் போய் சேருது அப்படிங்கறது சொல்றாங்க. நீங்க கிரிவலம் போகணும்னு மனசால நினைச்சாலே வந்து முக்தி கொடுக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். ஆனா அந்த ஒரு வாய்ப்பை அமைச்சுக்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. கார்த்திகை தீபத்தன்றோ இல்ல தீபத்துக்கு முதல் நாள் இல்ல அடுத்த நாள், அந்த 11 நாட்கள்ல என்னைக்கு வேணாலும் நீங்க கிரிவலம் போகலாம். பௌர்ணமி அன்னைக்கு போகலாம், மாதம் மாதம் சிவராத்திரிக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு சங்கல்பமா எடுத்து ஒரு வைராக்கியமா எடுத்து நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க போயிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்படி போக முடியாதவங்களுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களுடைய தொழில் இருக்கு, இல்ல வேலை இருக்கு, குடும்பம் இருக்கு, உடம்பு சரியில்லை, நாங்க எங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, கால் முட்டி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு வழிபாட்டு முறை வந்து எங்களுடைய வாத்தியார் கொடுத்திருக்காரு. அதை பற்றின பதிவு நான் அடுத்து வர பதிவுல போடுறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். என் வாழ்க்கையில முதல் முறையா நான் கார்த்திகை தீபத்துக்கு, அதாவது அடுத்த நாள் திருவண்ணாமலை நான் போறேன். ஸோ நம்ம லட்டு தானம் பண்றோம், நிறைய விஷயங்கள் வந்து தானம் பண்றோம். அதனால அதனுடைய அப்டேட்ஸ் எல்லாமே மறக்காம இந்த பேஜ்ல போடுறேன், அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கோ. அது வரைக்கும் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.